வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு வினோத் பாவம் உலகமெல்லாம் சுற்றிட்டு இத்தாலி, பெங்களூர்லாம் சுற்றிட்டு மெட்ராஸுக்கு வந்திருக்கான். ஸோ இன்னைக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண டாபிக்லாம் வேணான்னு சொல்லிட்டு அவனே ஒரு டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான். என்ன பேசலான்னு பார்க்கலாம்.
நான் வந்து எடுத்துன்னு இந்த டாபிக் வந்து நீங்க கொடுத்த கேள்விக்கு பதில் கேட்கலான்னு வந்திருக்கேன். வேற ஒண்ணுமே இல்லை.
சரி
நிறைய பேர் வந்து என்ன இன்ஸ்டாகிராம்ல நான் ரீல் போடுறதுல 1000 கேள்வி கேட்கறாங்க. அந்த 1000 கேள்வியில ஏதாவது ஒரு 10 கேள்வி நானும் ஆட் பண்ணி ஏதாவது பதில் எப்படி கஷ்டப்பட்டு சொல்றோம்.
சரி சரி
இந்த பாக்கி கொஸ்டின்ஸுக்கு நீங்க பதில் சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்றோம்.
சரி, உங்கள் கேள்விக்கு என் பதில்.
Correct. So first doctor Arun Selvar அவர் வந்து இன்ஸ்டாகிராம் என்ன கேட்கறாருன்னா, இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்டாக் பத்தி இல்லை, இந்த சுச்சுவேஷன் இந்த மாதிரி நடக்கிறத பத்தி கேட்கறாரு. ஏன்னா சன் டிவி நெட்ஒர்க்ல இருந்து அப்ராக்சிமேட்டா 1% ஈக்விட்டி வந்து வித்தாங்க 280 க்ரோர்ஸ்க்கு. அதனால 3.5% ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 52 ஹைக்கு. இதுமாரி ஃபேக்டர்ஸ்லாம் இதுமாரி சின்ன சின்ன கம்பெனிலாம் பண்ணும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, என்ன கன்சிடர் பண்ணணும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கம்பெனிஸ்லாம் நடக்கும்போது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னென்னா, சன்னை பற்றி நான் பேசலை.
இவர் சன்னு பத்தி கேட்கல. இவர் என்ன கேட்கறாருன்னா, இது மாரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது.
இது மாதிரி இடத்துல ப்ரமோட்டர் வந்து ஸ்டேக் விற்கிறான்னா என்ன அர்த்தம்னா, market is highly over valued, நம்ம ஹாப்பியாக விற்றுட்டு போகிறோம், யாராவது வாங்குறாங்க, நாளைக்கு விலை பயங்கரமாக இறங்கினா திரும்பி அந்த ஸ்டேக்கை வாங்கிக்கலாம்னு ஒன்று. ரெண்டாவது, வேறு ஏதாவது பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணுறாரான்னு பார்க்கணும். சப்போஸ் இந்த இல்லை கடன் குறைக்கிறதுக்காக பண்ணுறாங்களான்னு. இப்போ டாடா டெக்னாலஜிஸுங்கிற கம்பெனி வந்து கடன் குறைக்கிறதுக்காக ஒரு போர்ஷன் விற்றாங்க. ஸ்டில் டாடா மோட்டார்ஸ் தான் ஓனர். அதே மாதிரி mapmyindia.comல என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு கோல்ட்மேன் சாக்ஸ் ஏதோ ஒரு ஃபாரின் புரோக்கர் வந்து ஃப்யூச்சருக்கு சூப்பர் அப்படின்னா விலை ஏறிச்சு. அடுத்த நாளைக்கு ப்ரமோட்டர் வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னா விலை இன்னும் ஏறிச்சு. 2 நாள் கழிச்சு நியூஸ் வந்தது, ப்ரமோட்டர் 5% ஸ்டேக் விற்றுட்டாங்க. கேட்டால் நான் சேரிட்டி பண்ணுறதுக்கு விற்றேன். ஸோ அப்போ சேரிட்டிக்கு பண்ணுறதுக்கு விற்கிறதுக்கு நீ எதுக்கு பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும்னு அனௌன்ஸ் பண்ணணும்? Normally promoter without any reason stock விற்கிறான்னா you should be careful. That means he believes that the price is too high. It's a clear indicator that the promoter thinks ஜாஸ்தியாக நம்ம கொஞ்சம் காசை
ப்ரமோட்டரே வந்து ஓவர் வேல்யூ பண்றாங்க மார்க்கெட்டு, நம்மளும் வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஹுண்டாய் ஐபிஓ மாரி அது.
இந்த ஐபிஓ அதே கதை தான். அதனால் உஷாராக இருக்கணும்.
சரி, உங்களுக்கு அந்த பதில் புரிஞ்சதுன்னு I hope. Doctor Arun கீழே இன்னும் கேள்வி கேளுங்க, நாங்கள் திருப்பி ஆனந்த் கிட்ட பதில் கேட்குறேன். நான் இன்னொன்று இது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இதுல நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா, இந்த சவுத் இந்தியன் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்கு. அவசரப்பட்டு சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 15,000 ஷேர்ஸ் ஒரு 26.75 அது மாரி ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு விலை வந்து 26.46.
இது என்ன அதே ப்ரைஸில் தானே இருக்குது.
இதுங்க இதுமாரி நிறைய பேர், இவர் வந்து 15,000 ஷேர் வாங்கியிருக்காரு, இன்னொருத்தர் வந்து பாவம் அவர் ஒரு 8,000 ஷேர் வாங்கியிருக்காரு, இதோட கொஞ்சம் விலை ஜாஸ்தி. எல்லாருக்கும் இப்போ என்ன கேள்வினா, சவுத் இந்தியன் பேங்க்ல என்ன நடக்குது, நல்ல பேங்கா, சேஃபா? இதுமாரி இப்போ லாங் டேர்ம் பார்த்தாலும் 2014ல ப்ரைஸ் வாஸ் அரௌண்ட் 26, அதுக்கப்புறம் திடீர்னு 5 வரைக்கும் இறங்கிட்டு இப்போ திருப்பி இங்கே வந்திருக்கு மேலே. இங்கேருந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க சவுத் இந்தியன் பேங்க் பத்தி?
ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் பேங்க் வந்து 10 ரூபா ஷேர் ஒன்றா இருக்குது.
ம்
ஸோ 24 இருக்கிறச்சு அது 240ஆக இருந்தது. அதில் வந்து யூனியன் ப்ராப்ளம் நிறைய இருந்தது. அதனால் வந்து பழைய எம்டி விட்டு போயிட்டார். இப்போ புதுசாக வந்தவர் வந்து கரூர் வைசியா பேங்க்கை டேர்ன் அரவுண்ட் பண்ணவர். அவர் வந்து ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டு காஸ்ட்லியான டயர் 1 டயர் 2 பாண்ட்ஸை திரும்பி வாங்கிட்டார். ஸோ the bank வந்து ரொம்ப சவுண்டு ஃபுட்டிங்கில் இருக்குது.
ம் ம் இதுதான் ஆனா இங்க சொல்றது தான் இம்பார்ட்டன்ட், கேட்டுக்கோங்க.
ஆனால் market already highly over valued. Market அடிக்கணும், எப்போ அடிப்பான்னு தெரியாது. பட்ஜெட் அன்றைக்கே பேட் நியூஸ் வரலாம், அடிக்கலாம். பட்ஜெட் இல்லாமல் தீபாவளி வரைக்கும் இப்படியே ஹையார், அதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த 26ன்னு இருக்கிற ஷேரு 19க்கு போகலாம். ஆனால் இப்போ என்ன ஆகும்னா, இந்த 26க்கு வாங்கினவன் என்ன பண்ணுவான், 19ல் லாஸை புக் பண்ணேன்னு 15,000 ஸ்டாக்கை விற்றுருவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு 10 வருஷம் பொறுமையாக இருந்தால் அது 40க்கு போகும். ஐயோ வித்தேனேன்னு இருப்பான். இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது உன்னால் ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் விற்பேன். அது 16 17ன்னு போகிறச்ச ஐயா விற்றா போகிறோன்னு விற்றுருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா அது 40க்கு போகும். ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா, இப்போ அதையே 10 வருஷத்துக்கு அந்த ஸ்டாக்கை பார்க்காம இருக்கிறது பெட்டர்.
சரி, இப்போ ஆனந்த் சார் என்ன சொல்றீங்கன்னா, இது மாதிரி 15,000 ஸ்டாக் வாங்கிட்டீங்கன்னா பேங்க் நல்லது, பேங்க் எங்கேயும் போகாது. உங்க பேங்க் லாக்கர்ல கோல்டு போட்டு வச்சு மறந்து போயிடுறீங்களே, அது மாதிரி எங்கேயாவது ஒரு அக்கௌண்ட்ல போட்டு பூட்டிட்டு மறந்து போயிடுங்க.
இது இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்லிடுறேன். இதனால தான் டிஃபன் காப்பியாக வாங்குங்கிறது. அம்பானிக்கு வேணால் அது டிஃபன் காப்பி செலவு, எனக்கும் உனக்கும் இது டிஃபன் காப்பி செலவு இல்லை.
கரெக்ட். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, வாங்கும்போது பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க, அவசரப்பட்டு நிறைய வாங்கிடாதீங்க. நிறைய வாங்கிட்டு அப்புறம் இது மாரி கஷ்டத்தில் மாட்டிப்பீங்க. இது கம்பெனி ப்ராப்ளமும் ஒன்றும் கிடையாது, மார்க்கெட்னால தான் இந்த ப்ராப்ளம். ஏன்னா மார்க்கெட் ஓவர் வேல்யூடாக இருக்கு, அதனால இதை இப்படி வச்சுன்னு இருக்கு.
இந்த இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஃபோமோன்னு சொல்கிறேன்ல, இவன் 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்க மாட்டான். அதை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் வாங்கிடுவாங்க. இதை தான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்விடியாவில் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கும் இதே கதி தான்.
கரெக்ட். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டலி சவுத் இந்தியன் பேங்க்ல ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பேங்க் நல்ல பேங்க் தான். இப்போ நல்ல சிஇஓ தான் ரன் பண்றாரு. அவர் கரூர் வைசியா பேங்கை டர்ன் அரவுண்ட் பண்ணவர். அவர் இப்போ எடுத்த கியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டெப்ஸ் தான் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்போதைக்கு ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது பேங்க்ல ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்ல பேங்க் தான். ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக இருக்குது. அதனால நாங்கள் பர்சனலாக கன்சிடர் பண்ணதெல்லாம் வந்து கர்நாடகா பேங்க் பக்கமாக தான் நாங்கள் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களையும் அது மாதிரி பார்க்க சொல்கிறோம். இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு பொறுக்க சக்தி இருந்ததுன்னா பொறுத்துக்கங்க. அல்ல அது 5 10ன்னு ஏதாவது ஆச்சுன்னு எனக்கு பயம் வந்துடும்னா நீங்கள் ஷார்ட் லாஸ் தான் உங்களுக்கு கவர் பண்ணி எக்ஸிட் ஆகிடுங்க. இதுதான் ஆன்சர் சொல்லுது. சைக்காலஜி இது, அதனால பார்த்துக்குங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, I am மோகன் B sir, I had wiped out my entire portfolio because of personal reason and a bad luck in October 23. After that, I've been watching in the sidelines, stocks growing exponentially. Looking at current prices, except for a few stocks, I don't feel like buying any. What can I do? Please suggest. I know Anand's analogy of saying the market is like a river, but I'm not so sure now.
இது கிளாசிக்காக புல் மார்க்கெட்டில் எல்லாரும் ஃபீல் பண்ணுறது தான். நான் திரும்பி சொல்கிறேன், இந்த பிக்கஸ்ட்டாக மார்க்கெட்டில் நீங்கள் மோகன் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் தான் what you are going through. நீங்கள் வாழ்க்கையில் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா ஃபோமோ இருக்கக்கூடாது. ஃபோமோங்க இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இருக்கிற உங்களோட ஃபேவரட் ஸ்டாக் கூட 50% கீழே விழலாம். ஸோ விழுந்தால் you will feel very happy, you made the right decision. இப்போ நீங்கள் விற்றதுலேருந்து ஒரு மார்க்கெட் 20-25% தான் மேலே போயிருக்கு. So you are feeling miserable. இதுதான் சார்லி மங்கர் சொல்கிறான் என்வின்னு. நீ நல்லா காசு பண்ணி விற்று உன் பர்சனல் ப்ராப்ளம் சால்வ் பண்ணன்னு பார்க்காம ஐயோ அடுத்தவன் அடிச்சிட்டு இருக்கானேன்னு பார்த்துன்னு இருக்குது. ஸோ இந்த என்வியை விட்டுரு. உனக்கு இலையில போட்ட சாப்பாடை சாப்பிட்ட ஹாப்பியாக. இப்போ வந்து there are still pockets of value. 1 2ன்னு டிஃபன் காஃபி மாதிரி வாங்கு. மார்க்கெட் கரெக்டாக அடிச்சா திரும்பி இறங்கலாம்.
Correct.
Remember, when Buffett was 60, he had a couple of billion dollars. 98% of his money he made after age of 60.
ஆமா, 60 வயசுக்கு மேலதான் பாக்கி 98% பணம் அவர் சம்பாதிச்சது.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா திரும்பி வாய்ப்பு வரும்.
கொஞ்சம் கொஞ்சம், ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்கு கரெக்டான விலை இருந்தா டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் பண்ணது மாரி கொஞ்சம் கொஞ்சமா வாங்குங்க. அப்போ வலி அவ்வளோவா தெரியாது. இதுமாரி டபால்னு போய் நம்ம சவுத் இந்தியன் பேங்க் 15,000 ஸ்டாக் வாங்குறேன் அது மாரி இறங்காதீங்க. ஆனந்த் சொன்னது மாரி உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி கரெக்டான விலைக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருங்க. பாக்கெட் பெருசாக கரெக்டாகும் போது அப்போ பார்க்கலாம். ஆனால் பயப்படாமல் இருங்க. எல்லாரும் நீங்கள் ஃபீல் பண்ணதான் நாங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணுறோம். ஸோ it's nothing wrong நீங்கள் ஃபீல் பண்ணது. We're all with you. இதுதான் ஹியூமன் நேச்சர், நத்திங் ராங். பாலாஜி என்ன கேட்குறேன்னா, ஏன் நீங்கள் டாடா பவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
டாடா பவர் வைர ஊசி ஆயிடுச்சு. என்கிட்ட இருக்குது, நான் ரொம்ப சீப்பாக வாங்கிட்டேன்.
இப்போ வைர ஊசி ஆயிடுச்சு.
ஊசி ஆயிடுச்சு.
ஆமாம், இது சொன்னா நீங்க நம்புறீங்க, அதனால இவரே சொல்லிட்டாரு, டாடா பவர் வந்து வைர ஊசி ஆகிவிட்டது, நாங்கள் கன்சிடர் பண்ண நேரம் வந்து தாண்டிட்டோம்.
அண்ட்
லிட்டில் ஒன்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன கேட்கறதுன்னா, எல்டர் பர்சன் நாங்கள் 55 இயர்ஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணதுல பாண்ட்ஸ்ல போடலாமா, இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போடலாமா, பாசிவ் ஃபண்டா ஆக்டிவ் ஃபண்டா, என்னது பார்க்கணும்?
அதுக்கு உங்களோட ஃபுல் பேலன்ஸ் ஷீட்டு தெரியணும், உங்களோட சுச்சுவேஷன் லைஃப் தெரியணும், உங்களுக்கு எவ்வளோ டிபெண்டன்ஸ் இருக்கான்னு நிறைய விஷயம் இருக்கும். வித்தவுட் எனி இன்ஃபர்மேஷன் நான் வந்து I cannot talk about it.
ஆனா வெறும் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் மாத்திரம் பார்க்கணும்னா பாசிவ் ஃபண்ட் தான் இருக்கு.
அதுவும் at his age very difficult to say, because if 25, 30, 35 வயசுனா அதெல்லாம் சொல்லலாம்.
ம் ம் ம்
He is very close to retirement or retired.
ம்
So இப்போ எனக்கு நீ அட்வைஸ் பண்ணுற மாதிரி, அன்லஸ் you know நான் என்கிட்ட என்ன இது உனக்கு தெரியும் என்ன இருக்குன்னு.
ம் ம் ம்
ஸோ அது உனக்கு தெரியாமல் we cannot give any advice.
சரி, இவர் வந்து No advice.
No advice.
So நீங்கள் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுத்தா தான் சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. The name is ஸ்ரீனின்னு சொல்றாரு. இவர் என்ன கேட்குறாருன்னா, அவர் டாடா மோட்டார் ஷேர் வந்து மார்க்கெட் கோவிட் டைம்ல விழும்போது 90 ருபீஸ்க்கு வாங்கிட்டாரு, நிறைய அது வச்சுட்டு இருக்காரு. ஆனால் is it a good time to buy at current price levels Tata still to buy Tata Motors கேட்குறாரு.
You will not buy because you would have bought at 90 and it's 1000 rupees.
ஆமாம்
But at 1000 rupees it is still undervalued.
ஆமாம். ஸோ இது அண்ணன் சொல்லிட்டாரு, நீங்கள் வாங்கினது வந்து கரெக்ட் அந்த 90s. இதனால நான் அப்பயும் சொல்லிட்டு இருக்கேன், விலை பார்த்து வாங்காதீங்க, பிஇ ரேஷியோ பார்த்து வாங்குங்க. பிஇ ரேஷியோ பார்த்து வாங்கும்போது இதுமாரி கஷ்டப்பட மாட்டீங்க. இதுமாரி நீங்கள் விலையை பார்த்து வாங்கும்போது இதுமாரி கஷ்டப்படுவீங்க. 90 ருபீஸ் வாங்கின பொருள் இப்போ 1000 ரூபாய். பணம் முக்கியம் இல்லை, அதோட வேல்யூ தான் முக்கியம். இப்பயும் நம்ம வேல்யூ பையிங் பண்ணுறோம். பிஇ ரேஷியோ பார்த்து வாங்குங்க. இப்போ டாடா மோட்டார்ஸ் பிஇ ரேஷியோ பார்க்கும்போது இன்னும் நல்ல லெவலில் தான் இருக்கு. நம்பரை பார்க்காதீங்க மிஸ்டர் ஸ்ரீனி. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் என்ன கேட்குறாருன்னா, can we consider Thangamayil at 1780 and Kalyan Jewellers at 508 at this price கேட்குறாங்க.
எனக்கு I am nobody to say that.
ம்
So but நான் வந்து I feel these two stocks are highly overvalued. இது ரெண்டும் வைர ஊசி ஆயிடுச்சு.
ஆமாம். ஸோ கொஞ்சம் யோசிங்க. மார்க்கெட் கரெக்ட் ஆகும்போது நீங்கள் பார்க்கலாம் தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இதுவும் தங்க விலை வந்து ஏறின்னு இருக்கு இப்போ.
வைர ஊசி அவ்வளோதான். அதே சமயத்தில் சேல்ஸும் குறையுது. ஏன்னா தங்கம் விலை ஏறுறதுனால இந்தியாவிலே தங்கம் கன்சம்ஷன் 15% குறைஞ்சிருச்சு.
ம்
அதனால இந்த சமயத்தில் பார்க்காம இருக்கிறது பெட்டர்.
சரி, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இந்த ஐடிஎஃப்சி பேங்க்ல வந்து இப்போ ப்ரொஃபஷனல் ஷேர்ஸ் வேற கொடுத்துருக்காங்கல்ல, அதோட வந்து இப்போ இபிஎஸ் வேற டைல்யூட் ஆயிடுச்சு இல்ல, இப்போ இந்த மர்ஜர் இருந்தாலும் என்ன என்ன நினைக்கிறீங்க?
இப்போ முன்னாடி வாங்கினவனுங்களாம் நல்லா காசு.
ம்
ரெண்டாவது என்னன்னா, you are looking at a history of which is growing bank.
ம் ம்
So with the current management, this bank with 5-10 years will be among the top 3-4.
ம் ம்
So in IDFC, you are looking at future growth rather than current things.
ம்
So they will take market share away from HDFC and ICICI.
இவர் என்ன சொல்றேன்னா, IDFC bank வந்து நல்ல பேங்க், இதெல்லாம் பார்க்காதீங்க.
In a dog meat.
இப்போ மர்ஜர் நீங்கள் யாரெல்லாம் முன்னாடி வாங்கினீங்கன்னு இப்போ நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க. இப்போதைக்கு நீங்கள் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஐடிஎஃப்சி பேங்க் வளர்றதுக்கு இன்னும் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா பேங்க் நல்லா ஓடுது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து இன்னும் நிறைய மார்க்கெட் ஷேர் அவங்க கிராப் பண்ணுவாங்க கஸ்டமர் பேஸ்ன்னு இவர் சொல்றாரு.
ஆனால் இப்போதைக்கு அது வைர ஊசி.
ஆமாம், வைர ஊசியாக மாறிடுது. அதனால பேங்க்ல தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, ஃபைனான்ஸ் ஸ்டாக் தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நாங்கள் முன்னாடி சொன்னது மாரி பட்டாஸ் லிஸ்ட்ல பாருங்க, அதில் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லுது. நிறைய பேர் பட்டாஸ் லிஸ்டிங்க பட்டாஸ் லிஸ்டிங்கன்னு கேட்குறீங்க. நாங்கள் ஒன்றும் கரெக்ட்.
என்னோட பழைய வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டாஸ் லிஸ்ட் உங்களுக்கே புரிஞ்சிடும்.
ஆமாம், சரி. எனிவே, உங்க நீங்கள் கேட்டீங்க கேள்விக்கெல்லாம் நாங்கள் ஆனந்த் கிட்டேருந்து பதில் வாங்கிட்டோம். இதுமாரி அடுத்த வாரமாக நான் அப்படியே ஆனந்தை பிடிச்சி கேள்வி கேட்குறேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் கேள்வியை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க, ரீல்ஸ் பாருங்க. இவ்வளோ வேணுமா நான் ஆனந்தை பிடிச்சி இதுமாரி பதில் வாங்கி தரேன்.
இது நான் சொன்னது எல்லாமே எஜுகேஷன் ரிலேட்டடு. நான் செபி ரெஜிஸ்டர்ட் கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், நீங்கள் ஒரு செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசரை பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது வைர ஊசி அப்படின்னா வைர ஊசி. நீங்கள் வைர ஊசி இல்லைக்கா இல்லையான்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கோங்க.
கரெக்ட்.
ஏன்னா இதுதான் செபி சொல்கிறான், அதை தான் நான் திரும்பி சொல்லிட்டேன். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கட்சியில் சொல்லிட்டேன். சில பேர் சொல்கிறீங்கன்னா அது ஆல்வின் வருத்தமாக சொன்னான், வினோதும் ஷேக்கும் வரலன்னா அது செபியை தான் நீங்கள் ப்ளேம் பண்ணணும்.
ஆமாம், எங்களை ப்ளேம் பண்ணாதீங்க.
ப்ளேம் பண்ணி யூஸே கிடையாது,
ஆமாம், நாங்கள் வந்து நான் பெருசாக வளரணும், அதனால எங்கள் அண்ணன் சேனலை பிடிச்சி சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வளர்றதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு ஆசை கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
ஆமாம், ஆசையும் கிடையாது.
இப்போ வந்து Vinod and Sheikh are ineligible.
ஆமாம்,
ஏன்னா அவனுக்கு வயிற்று பழப்பு உண்டு, சாப்பிட்ணும், அதனால் அவங்க ஃபீல்டில் இருக்காங்க, அவங்க சேனலில் வரக்கூடாதுன்னு செபியோட ரூல்ஸ்.
நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதே ரீசன்னா நாங்கள் பட்டாஸ் லிஸ்ட்டு பட்டாஸ் லிஸ்ட்னு சொல்கிறோம். ஏன்னா நான் இதுமாரி நான் உட்காந்துட்டு எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ண முடியாது.
இது வந்து செபிக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ரீட்டைல் இன்வெஸ்டரை ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்லேருந்து வெளில எடுத்துடணும்.
ஆ ஆ
1 கோடி ரூபா உங்ககிட்ட கேஷ் இருந்தால் தான் ஃபினான்ஷியல் அசெட்ஸ்.
ம்
சும்மா போய் நெட்வொர்க் சர்டிஃபிகேட் ஆடிட்டேட்டை வாங்கிட்டு வரலாம் வரல.
ம்
உன்கிட்ட fixed deposit, stocks or bonds or ETF கோல்டில் 1 கோடி ரூபா இருந்தால் தான் நீ எஃப்என்டோ அப்படிங்கணும்.
ம் ம் என்ன நீங்கள் அப்புறம் எல்லாருமே மார்க்கெட்டில் எல்லாருமே பிஸ்னஸே மூடிட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க.
அது மூடட்டுமே. நம்ம சொல்கிறது 5 10ன்னு ஷேர் வாங்குறவனை பேசுகிறத விட்டுட்டு சூதாட்டத்தை என்கரேஜ் பண்ணுறவனை பேன் பண்ணுறேன்னு எல்லாரையுமே நீங்கள் மருந்து அடித்து கொள்றீங்க.
ம் ம் அது ஒத்துக்கிறேன்.
அதுதான் ப்ராப்ளம். நீங்கள் வந்து கிளியராக என்ன சொல்லணும்னா, எஃப்என்டோ தான் ப்ராப்ளம்.
ம்
நிறைய இன்னைக்கு இருக்கிற கோடிக்கணக்கான லாஸ் பண்ணுறது ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ். 1 கோடி ரூபாய் இல்லைன்னா நீ ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இல்லைன்ட்டாங்கன்னா, ஆனால் அது என்ன ப்ராப்ளம் ஆகுனா, இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் வால்யூம் டபக்குன்னு குறைஞ்சிரும். அப்போ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை வாங்கியிருக்கிறான் பாருங்கள், கவர்மெண்ட்லேருந்து காசு போட்டு, அவனுக்கெல்லாம் லாஸ் ஆகிடும். அதுக்காக இது மாதிரி கன்வல்யூட்டடாக ட்ரை பண்ணுறதுனால ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.